மெரினா கடலில் இறங்கி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், தற்போது திடீரென சென்னை மெரினா கடலில் இறங்கி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கான காரணம் என்ன, விரிவான விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
வணக்கம் சரவணன். மெரினா கடற்கரை கண்ணகி சிலை பின்புறம் உள்ள கடலில் மண்டலம் ஐந்து மற்றும் ஆறு மண்டலத்தைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் தற்போது கடலில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகிறார்கள். மண்டலம் ஐந்து மற்றும் ஆறு மண்டலத்தைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் நீண்ட நாட்களாக தங்களை நிரந்தர பணியாளர் ஆக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார்கள். இதனால் தொடர்ச்சியாகவும் அவர்கள் போராட்டம் நடத்தி வந்தனர். இந்த நிலையில்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரது இல்லத்தில் இருந்து காமராஜர் சாலை வழியாக தலைமை செயலகம் செல்லும் வழியில் முதலமைச்சரின் அணுவ அணிவகுப்பு வாகனத்தை மறித்து பத்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மனு அளிக்கும் வகையில் திட்டமிட்டு இருந்தனர். அந்த மனுவை முதலமைச்சரிடம் கொடுக்க முடியவில்லை என்றால் மெரினா கடற்கரையில் இருபதற்கும் மேற்பட்ட பெண் தூய்மை பணியாளர்கள் அங்கு போராட்டம் நடத்த திட்டமிட்டு இருந்தனர். இந்த நிலையில்தான் அந்த மனு கொடுப்பதற்கு முன்பாகவே காவல்துறையினர் அங்க நின்று இருந்த பெண் தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த நிலையில்தான் இருபதற்கும் மேற்பட்ட பெண் தூய்மை பணியாளர்கள் கடலில் இறங்கி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது அந்த பெண் தூய்மை பணியாளர்கள் அந்த ஆபத்தை உணராமல் கடற் கடற்கரையில் இறங்கி பத்து அடிக்கு மேல் சென்று அந்த போராட்டம் என்பது நடத்தி வருகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் இருபதற்கும் மேற்பட்டோர் கைது செய்து இருக்கிறார்கள். மேலும் தூய்மை பணியாளர்கள் கடற்கரையில் எங்கேயாவது இருக்கிறார்கள் என்று தற்போது காவல்துறையினர் சோதனை செய்து வருகிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.